வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து குழம்பு மிளகாத்தூள் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஒரு தூள் வச்சு வந்து நிறைய குழம்புக்கு வந்து யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். மற்றபடி வயிற்று பிரச்சனை அப்படின்ட்டுன்னு வர்றப்ப கண்டிப்பாக வந்து வீட்டு குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணுங்க. நல்ல நல்ல இன்க்ரீடியன்ஸோட நம்மளோட குழம்பு மிளகாத்தூள் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன். இந்த மிளகாத்தூள் வந்து எல்லா குழம்புக்குமே வந்து சூப்பராக செட் ஆகும். அது மாதிரி தான் இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்ல போகிறேன். தனியா பாருங்கள், ஒரு 1/2 கிலோ. நீட்டு மிளகாய் இந்த காம்போடையே போடுங்க, நல்லா ஒரு டேஸ்ட் இருக்கும். 1/4 கிலோ. சோம்பு 150, வெந்தயம் 50 கிராம், சீரகம் 100 கிராம், மிளகு 25 கிராம், ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு, ஒரு கைப்பிடி உளுந்து, ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு, வெந்தயம் 25 கிராம் போதும். ஏன்னா கொஞ்சம் கசப்பு வரும், ஆனால் கண்டிப்பாக வெந்தயம் போடுங்க, நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். கட்டி பெருங்காயம் இந்த அளவு போட்டுக்கலாம். நல்லா ஒரு இரும்பு வடைச்சட்டி வச்சுக்கோங்க, நல்லா காய விட்டுருங்க. இந்த பெருங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பெருங்காயத்துக்கு மட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது பொரியர் கலவாக ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு பெருங்காயம், எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டு வச்சுக்கோங்க. இது வறுத்து வறுத்து அதில் போட்டுடலாம். சோம்பு போட்டுக்கலாம். லைட்டாக பொன்னிறமாகிற அளவு வறுத்து விட்டால் போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. 150 சோம்பு போடுங்க, கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பட்டை கிராம்பு இதெல்லாம் எதுவுமே வந்து ஆட் பண்ணிடாதீங்க. இந்த அளவு ஆட் பண்ணி ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ மட்டன் குழம்பு, நான்வெஜ் குழம்புகளுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணுறோங்கிறப்ப நம்ம பட்டை கிராம்பை தனியாக பொடி பண்ணி கூட போட்டுக்கலாம். ஏன்னா அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணிங்கன்னா சாம்பாருக்கெல்லாம் நல்லா இருக்காது. புளிக்குழம்புக்கு, சாம்பாருக்கு இதுக்கெல்லாம் மேட்சே ஆகாது. இதை வந்து நான் செட்டிநாடு ஸ்டைலில் தான் வந்து சொல்கிறேன். இந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சோம்பு கொஞ்சம் அதிகமாக தான் போடுறேன். நீங்கள் வந்து சப்போஸ் கொஞ்சம் உங்களுக்கு டேஸ்ட் அது வந்து சோம்பு அதிகமாக இருந்தால் பிடிக்காதுன்னா ஒரு 100 கிராம் கூட போட்டுக்கோங்க. ஆனால் சோம்பு ரொம்ப நல்லது. அரைச்சிட்டு ஆட் பண்ணி சமையல் பண்ணுறப்ப எதுவுமே ரொம்ப அதிகமாக தெரியாது இந்த இன்க்ரீடியன்ஸ் அளவை பொறுத்த வரைக்கும்.
அன்பான ரெக்வஸ்ட்டு, ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இந்த அளவு வறுத்தது போதும். இந்த மாதிரி அகல இதில் கொட்டிட்டு லைட்டாக இப்படி பரப்பி விட்ருங்க. வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயமும் அப்படி தான் லைட்டாக வந்து பொன்னிறம் ஆகிறப்ப எடுத்துருங்க. ரொம்ப வறுத்தோம்னா கசப்பு வந்துடும். இப்போ பாருங்க, போதும், எடுத்துடலாம். எல்லாமே கொட்டினோன்னா இப்படி லைட்டாக வந்து பரப்பி விட்டுருங்க. சீரகம் 100 கிராம் போடுறேன். லைட்டாக வறுத்து விட்டால் போதும். ingredients வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்துக்கு நல்லதாக இருக்குது. அதனால வீட்டு மிளகாத்தூள் கண்டிப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. போதும் இது இந்த அளவு சூடானதுக்கு. இந்த கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்து மூணையுமே ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். அதுக்கு மேலே போட வேண்டாம், ஏன்னா குழம்பு வந்து ஒரு வழுவழுப்பு தன்மை வந்துடும், அதிகமான வழுவழுப்பு தன்மை வரும். அதனால இந்த அளவு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கையோட அளவு தான் நம்மளுக்கு. ஒருத்தவங்களுக்கு சின்ன கையாக இருக்கும், ஒருத்தவங்களுக்கு பெரிய கையாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க, சின்ன கையாக இருக்கிறவங்க கொஞ்சம் அதிகமாக போடுங்க. பெருசாக இருக்கிறவங்க பெரிய கையை அளவு சொல்கிறப்ப கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஆனால் இது வந்து நிறைய போட வேண்டாம். நிறைய போட்டால் வழுவழுப்பு தன்மையாக இருக்கும்பாங்க. லைட்டாக ஒரு பொன்னிறமாயிடுச்சு, போதும் இது. இப்போ எது வறுத்துட்டு போடுறப்பயுமே ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. உப்பு சொல்லலை, கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு போடுறேன். உப்பு இந்த மாதிரி வறுத்துட்டு போடுங்க, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். கல்லுப்பு ரொம்ப நல்லது. உப்பு வறுக்கலாமா அப்படின்னு எல்லாம் யோசிக்காதீங்க, நீட்டாக அழகாக வறுபட்டுரும். உப்பையும் லைட்டாக அந்த நம்மளுக்கு ஈரப்பதம் அவ்வளோக்கு இருக்கக்கூடாது, ஈரப்பதமே இருக்கக்கூடாது. அதனால தான் உப்பையும் வறுக்கிறது. என்னடா உப்பெல்லாம் வறுக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். போதும். அந்த ஒரு ஈரத்தன்மை போகிறது வந்து தெரியும். அந்த அளவு வறுத்து விட்டால் போதும். வந்து தனியா போட்டுக்கலாம். தனியா வந்து கொஞ்சம் கைவிடாமல் வந்து வறுத்துக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரம் இந்த கருகிற மாதிரி ஆகும். கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த அடியில் இருக்கிறதெல்லாம் மேலே அப்படியே எடுத்து எடுத்து விடுங்க. தொட்டு பார்த்தா வந்து கொஞ்சம் நல்ல ஒரு சூடு இருக்கும், கை பொறுக்கிற சூடு அளவு இருக்குது. அந்த அளவு வந்து வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ கொட்டிக்கலாம்.
மிளகு போட்டுக்கலாம். மிளகு போடுறப்ப நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. லைட்டாக சூடு பண்ணால் போதும். கொஞ்சம் டீப்பாக பண்ணுனா அது வந்து தெறிக்க ஆரம்பிச்சிரும். இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்ம வந்து என்ன அவசரமாக பணம் வேலை அப்படின்ட்டு ஓடிக்கிட்டே இருந்தோம்னாலும் இந்த மாதிரி நல்ல விஷயம் வந்து உடம்புக்கு ஆட் பண்ணுங்க. அப்போ தான் கொஞ்சம் உடம்ப நல்லா வச்சுக்கிட்டு நம்ம உழைக்கிறதுக்கு ஒரு தெம்பு இருக்கும். நம்ம வீட்டு ingredients use பண்ணோம்னா தான் உடம்பும் ஹெல்த்தியாக இருக்கும். வீட்டு குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து ஆல் இன் ஒன்று, A to Z வந்து என்ன குழம்புக்குன்னாலும் வந்து இது அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். பாருங்க, போதும். இப்போ 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை நல்லா கழுவி தண்ணி எடுத்து வச்சேன். கண்டிப்பாக கருவேப்பிலை சேர்த்துங்க. கருவேப்பிலை இன்னி கூட கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்தலாம். அதே மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆக்கிருங்க. இதைய நல்லா வறுத்துருங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் அரைக்கிறீங்க, அரைக்கிற டைமு அப்படிங்கிறப்ப அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கூட நீங்கள் நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு தட்டுலையோ பேப்பர்லையோ விரிச்சு விட்டுட்டிங்கன்னா காஞ்சிரும். அந்த ஈரத்தன்மையே இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடும். அப்போ வந்து லைட்டாக இப்படி வறுத்துட்டு போட்டால் கூட நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். கருவேப்பிலை வந்து இல்லை, ஃபஸ்ட் நாளே இருந்திருந்தால் அந்த வேலை வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். இது இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஷாக போட்டேன்ல. இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து இந்த காகிதம் மாதிரி ஒரு சவுண்டு வரணும். அந்த நீர்த்தன்மை இல்லாமல் கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது நம்ம இந்த மிளகாத்தூள் அரைக்கிறத பொறுத்த வரைக்கும். நம்ம அடுத்தது வரமிளகாய் போட்டுக்கலாம். வரமிளகாவும் அப்படிதான் லாஸ்ட்டாக வறுத்துருங்க. வரமிளகா காரல் தன்மை வந்து மூக்குக்கே ஏறும். இதுனா நம்ம லாஸ்ட்டில் லைட்டாக வறுத்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெளியே கூட போய் இருந்துக்கலாம். ரொம்ப அந்த ஒரு காரல் வந்து கொஞ்சம் மூக்குக்கே ஏறும். நல்லா வெயில் இருக்கிறப்பன்னா நல்லா வெயிலில் பரப்பி விட்டு காய போட்டு எடுத்துட்டிங்கன்னா இப்படி வறுக்கிறதுக்குமே லைட்டாக வறுத்துட்டு அது ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும். அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். ஒரு சிலர் வந்து நல்லா வெயிலில் மட்டும் காய வச்சு அப்படியே அரைச்சிருவாங்க. லைட்டாக சூடுன்னு ஆனால் போதும், இது போதும் இந்த அளவு.
இதுவும் நம்ம இதோடையே கொட்டிக்கலாம். கொஞ்சம் ஆறினோன்னே அரைச்சிட்டு வந்துக்கலாம். நம்ம மிளகாத்தூள் ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, லைட்டாக தரு தருன்னு அரைச்சி தர சொல்லுங்கள். கட்டி மஞ்சள் வந்து போடல, இதில் நான் தனியாக அரைச்சி வச்சிருக்கிறங்காட்டி கட்டி மஞ்சள் போடல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை அரைச்சிட்டு வந்தோன்னே பார்க்கலாம்.
குழம்பு மிளகாத்தூள் அரைச்சாச்சு பாருங்கள், ரொம்ப நைஸாகவும் இருக்காது. நீங்கள் குழம்புக்கு ரொம்ப வந்து நைஸாக அரைச்சிங்கன்னா கூழ் மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் வந்து தரு தருன்னு அரைச்சி தர சொல்லுங்கள். நல்லா வந்து ஈரம் இல்லாத இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி சமையல் செய்கிறப்ப எடுக்கிறப்பையும் ஈரம் இல்லாத ஸ்பூன்லையாக எடுங்க. குழம்பு மிளகாத்தூள் வந்து இந்த அளவு தான் நான் வந்து அரைச்சி வைப்பேன். இதுவே வந்து எனக்கு ஒரு 4 மாதம் அந்த மாதிரி வரும். நிறைய அரைச்சி வச்சு டம்ப் பண்ணி வைக்க மாட்டேன். நான் வந்து கொஞ்சம் ஒரு 4 மாதத்துக்கு ஒரு தடவை, 5 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த அளவு தான் அரைச்சிக்குவேன். நான் சொன்ன அளவு வந்து இது 1.25 கிலோ. இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு இருக்கும். எல்லா குழம்புக்குமே வந்து இந்த ஒரு மிளகாத்தூளே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். வயிறு ப்ராப்ளம்னு வர்றப்ப கண்டிப்பாக நீங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணுங்கள். நம்மளோட இன்க்ரீடியன்ஸ், சவுத் இண்டியன் இன்க்ரீடியன்ஸ் வந்து ரொம்ப நல்ல ஒரு இன்க்ரீடியன்ஸு. அதனால் இதில் பெருங்காயம், மிளகு, சீரகம் எல்லாம் நம்ம ஆட் பண்ணுறோம், கருவேப்பிலை எல்லாம். இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மிளகாத்தூள் அரைச்சிட்டு, குழம்பு மிளகாத்தூள் அரைச்சிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். குழம்பு வச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது ப்ளஸ் மைனஸ் இருந்தாலும் சொல்லுங்கள். Thank you friends.